எந்த ஒரு ATM-ஐயும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
இந்த நாட்டிலே ஊடகம் சம்பந்தமான விடயம் ஒன்றை குறிப்பிட விரும்புகின்றேன். இந்த நாட்டிலே காலத்துக்கு காலம் ஜனநாயகத்தின் நான்காவது தூண் என்று சொல்லப்படுகின்ற ஊடகத்துறை நசுக்கப்படுகின்ற அவல நிலையே தொடர்கின்றது. அந்த வகையில் கடந்த போர்க்கால பகுதியிலே பல ஊடகவியலாளர்களும் ஊடக பணியாளர்களும் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். பலர் கடத்தப்பட்டு வலிந்து காணாமலாக்கப்பட்டுள்ளனர். பல ஊடகவியலாளர்களும் ஊடக பணியாளர்களும் இந்த நாட்டில் தமக்கு இருந்த அச்சுறுத்தல் நிலைகளால் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளனர். இதனை விட ஊடக நிறுவனங்கள் மீதும் தாக்குதல்களும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. குறிப்பாக தராகி சிவராம், மயில்வாகனம் நிமலராஜன், சுப்பிரமணியம் சுகிர்தராஜன், ஐயாத்துரை நடேசன், லசந்த விக்ரமதுங்க போன்ற சிரேஷ்ட ஊடகவியலாளர்கள் கடந்த காலத்தில் சுட்டு பல படுகொலை செய்யப்பட்டதை உதாரணமாக சொல்ல முடியும். கடந்த 2010 ஜனவரி 24ஆம் தேதி கோமாகம நகரில் பிரகீத் எக்னலிகொட என்ற ஊடகவியலாளர் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டுள்ளார். வடக்கு கிழக்கில் தமது உறவுகளை இழந்து வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை தேடி அலையும் உறவுகளைப் போல அவரது குடும்பமும் 1.5 தசாப்த காலமாக காணாமலாக்கப்பட்ட ஊடகவியலாளருக்கு நீதி கேட்டு தொடர்ந்து போராடி வருகின்றனர். இதனை ஆராயுங்கள். எனவே புதிதாக பொறுப்பேற்றுள்ள அரசு இது தொடர்பில் அவரது குடும்பத்துக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். அதேவேளை போருக்கு பின்பும் தற்போதும் ஊடகவியலாளர்கள் தாக்கப்படுகின்ற அச்சுறுத்தப்படுகின்ற சம்பவங்கள் தொடர்ந்தும் இடம்பெறுகின்றன. தற்போது ஊடகவியலாளர்கள் போலீசாரால், புலனாய்வாளர்களால், இராணுவத்தினரால், சட்டவிரோத தொழில்களில் ஈடுபடும் நபர்கள் என பல்வேறு தரப்புகளாலும் அச்சுறுத்தப்படும் நிலைமைகள் காணப்படுகின்றன என்று தெரிவிக்கின்றார்கள். அந்த வகையில் கடந்த 2024 12 26ஆம் தேதி வியாழக்கிழமையன்று கிளிநொச்சி ஊடக அமையத்தின் செயலாளரும் சுயாதீன ஊடகவியலாளருமான முருகையா தமிழ்ச்செல்வன் என்பவரை கிளிநொச்சி ஏனையின் வீதியில் வைத்து வாகனத்தில் வந்தவர்கள் கடத்த முற்பட்டு கடத்தல் முயற்சி கைகூடாமல் போகவே அவரை கடுமையாக எச்சரித்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். இதற்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன்.
Honorable member, you have 2 more minutes.
இவ்வாறு தாக்கப்பட்ட ஊடகவியலாளருக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பதுடன் குற்றவாளிகளுக்கு மிகவும் கடுமையான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். அதேவேளை அண்மையில் ஊழல் மோசடி தொடர்பில் செய்தி வெளியிட்டமைக்காக கிளிநொச்சியைச் சேர்ந்த ஊடகவியலாளர் சுப்பிரமணியம் பாஸ்கரன் ஊழல் மோசடியுடன் தொடர்புடைய குழுவினரால் அச்சுறுத்தப்பட்டார். இவரது வீடும் தாக்கப்பட்டது. கடந்த காலங்களில் ஜனவரி மாதத்திலேயே கூடுதலாக ஊடகவியலாளர்களுக்கு எதிராக பல குற்றங்கள் இழைக்கப்பட்டன. இந்த நிலையில் ஆண்டுதோறும் 31ஆம் தேதியில் கருப்பு ஜனவரி தினம் ஊடகவியலாளர்களால் அனுஷ்டிக்கப்படுகின்றது. இம்முறையும் இத்தினம் அனுஷ்டிக்கப்பட்டது. ஜனவரி என்பது ஊடகவியலாளர் விடயத்தில் இன்னமும் கருப்பாகவே உள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் மரக்கடத்தல் இடம்பெறுவதாக பலரும் சுட்டிக்காட்டிய போது செய்தி சேகரிக்க சென்ற கணபதி பிள்ளை குமணன், சண்முகம் தவசீலன் ஆகிய ஊடகவியலாளர்கள் மரக்கடத்தல்காரர்களால் தாக்கப்பட்டனர். முல்லைத்தீவு ஊடக அமையத்தினுள் அத்துமீறி நுழைந்த இனந்தெரியாதவர்கள் அமையத்தின் செயல்பாடுகள் குறித்தும் கடுமையாக விசாரித்துள்ளார்கள். இத்தோடு முல்லைத்தீவு குருந்தூர் மலையில் செய்தி சேகரிக்க சென்ற ஊடகவியலாளர் விஜயரட்னம் சரவணன் போலீசாரால் தாக்கப்பட்டு அச்சுறுத்தப்பட்டிருந்தார். இப்படியாக பல சம்பவங்கள் உள்ளன. எல்லாவற்றையும் சொல்வதற்கு நேரம் போதாது. வவுனியா, mannar சம்பவங்களும் உள்ளன. தற்போது பொறுப்பேற்றுள்ள புதிய அரசை நாம் நம்புகின்றோம். வலிகளை உணர்ந்தவர்கள் ஊடகவியலாளர்களின் சுதந்திரத்தையும் அவர்களின் சுயாதீன தன்மையையும் உறுதிப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.